ஏசப்பா ஏசப்பா வசம் நான் இவ்வளோ ஊழியம் செஞ்சுருக்கேன். ஏசப்பா நல்லவர் நல்லவர் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சுருக்கிறேன். எல்லாரும் மனம் திரும்பி இருக்காங்க. ஏசப்பா வேறு நாளைக்கு தான் எங்கே போய் ஊழியம் செய்ய சொல்கிறாரு தெரியல. இன்றைக்கி வேறு சாப்பாடும் கிடைக்கல, தண்ணியும் கிடைக்கல, இங்கே தூங்குவோம்.
யோனா,
ஏசப்பா.
யோனா,
சொல்லுங்கள் ஏசப்பா.
யோனா,
சொல்லுங்கள் ஏசப்பா.
நான் பேசுறது கேக்குதா யோனா உனக்கு?
கேட்குது ஏசப்பா.
நீ இப்ப கேட்ட இல்லையா எங்க ஊழியத்துக்கு போகணுன்ட்டு?
ஆமாம் ஏசப்பா. ஆமாம் ஏசப்பா.
உனக்காக நான் ஒரு தேசத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கேன் ஊழியத்துக்கு போறதுபடியா, சரியா?
சரிங்க ஏசப்பா.
தலைநகரமாய் இருக்கிற நினிவே பட்டணம் மிக பாவம் நிறைந்த பட்டணமாய், அக்கிரமம் நிறைந்த பட்டணமாய் காணப்படுகிறது. அந்த தேசத்தை அவர்கள் என்னை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த தேசத்தை நான் அழிக்க போறேன். நீ போய் அந்த தேசத்துக்கு சுவிசேஷத்தை சொல்லு. நாளைக்கே நீ கிளம்பி நினிவே பட்டணத்துக்கு போய் என் சுவிசேஷத்தை அறிவி.
சரிங்க ஏசப்பா. நல்லா மாட்டி விட்டாரு. நல்லவர்னு சொன்னா என்னை மாட்டி விட்டாரு. அவன் வேறு யாரா ஒரு மாதிரி என்னை வச்சு சாவ வச்சுருவான் போல இது. போய் பார்க்கலாம் எங்கே போகுது இந்த கப்பல். தர்ஷீசுக்கு போகிறது இதே சீக்கிரம் எடுப்பான் போகுது. போய் டிக்கெட் வாங்கிக்கின்னு போகலாம். போயிட்டு அடித்தட்டில் போயிட்டு கீழே பத்துங்க எந்த தூக்கமே வர மாட்டேது நம்மளுக்கு.
என்னப்பா எல்லாம் வந்துட்டீங்களா? கப்பல் எடுக்கலாமா? எடுக்கலாமா? சரி வாங்க போகலாம்.
ஜாலியாக போகலாம்ப்பா. 3 நாளைக்கு நல்லா கறி மீன் எடுத்துன்னு வந்துட்டேன்ப்பா. ஜாலியாக சந்தோஷமாக போகலாம்ப்பா.
சரிங்க சரிங்கப்பா, போகலாம் வாங்கப்பா. சரிப்பா சரிப்பா, வாங்கப்பா போகலாம். எப்பா கிறிஸ்டபரா, உன் பேர் என்னப்பா?
என் பேர் குப்பசாமிப்பா.
நீ எந்த ஊருப்பா? சொந்த ஊர் எந்தப்பா இருக்கு உனக்கு?
வந்துட்டப்பா.
உனக்குடா எந்த ஊருப்பா நீ? வளச்சோராக்கமா? பா எங்கள் அக்கா வீடு கூட வளச்சோராக்கம் தான்ப்பா இருக்குதா. ஏய் என்னடா கப்பல்லாம் ஆடுதே?
ஐயோயோ ஐயோ, என்ன இப்படி ஆடுதே?
ஐயோ தெய்வ குத்தம் ஆயிடுச்சுடா.
என்னடா தெய்வ குத்தம் சொல்றீங்க?
யாரா உண்டு?
பயமுத்துறீங்களாடா என்ன நீங்க? டேய் சீட்டு சரி, சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தலாம்.
ஐயோ
யாராவது தெய்வ குத்தணும்?
சீக்கிரம் போடுறா, சீக்கிரம் போடுறா, சுழி போடுறா.
இருங்கடா இருங்கடா, யார் பேரு பாருங்கடா.
ஐயோ யாரா அது? யோனா?
யோனாவா? டேய் யாருன்னா யோனானுங்கிறீங்களாடா இங்க?
யாரா அது?
டேய் யோனாவா?
யாரா அது?
உன் பேரு கிறிஸ்டபரு, உன் பேரு முனுசாமியா? யாரா இங்க யோனா? சரி வாங்க கப்பல் ஃபுல்லாக தேடலாம் வாங்கடா.
யாரா?
டேய் டேய் இங்க ஒருத்தன் பார்த்துட்டு அவன் ஏன்டா? டேய் தம்பி உன் பேர் என்னப்பா?
என் பேர் யோனா.
யோனாவா? டேய் என்னடா நீ உன்னால் தான்டா தெய்வ குத்தம், என்னடா பண்ண நீ?
ஏசப்பா என்ன நினிவே போக சொன்னார். அவர் ஏமாத்திட்டு நான் தர்ஷீசுக்கு வந்துட்டேன்.
தர்ஷீஸ்கா? அடங்க உன்னை போட்டனா உன்னை. நீ ஏசப்பா ஏமாத்திட்டு வந்து எங்க உயிரை சாவடிக்க பாக்குறியா? ஒழுங்கு மாதிரியா எங்கனா போயிடுற நீ. என்னடா பண்றது உன்னை?
என்னை தூக்கி போட்டுருங்க கடல்ல இருந்து, நான் போயிடுறேன்.
முதல்ல போய் சாவுடா நீ யாருன்னா.
ஐயோ ஏசப்பா, பணம் கப்படிக்குது ஏசப்பா, இதில் போய் என்ன மாட்டி விட்டீங்களே ஏசப்பா, மூச்சு விட விட முடியல ஏசப்பா, காப்பாற்றுங்க ஏசப்பா, எனக்கு ரொம்ப கப்படிக்குது ஏசப்பா. இதில் ஏசப்பா ஒரு நாள் ஆயிடுச்சு ஏசப்பா. ஏசப்பா நான் மனம் திரும்புகிறேன் ஏசப்பா, எனக்கு இந்த நாற்றுலேருந்து வெளியே வர உதவி செய்யுங்க ஏசப்பா, ரொம்ப நாள் ஏசப்பா. ஏசப்பா ரெண்டாவது நாளே கேட்குறேன் ஏசப்பா, உதவி செய்யுங்க ஏசப்பா, என்னால் மூச்சு விட விட முடியல ஏசப்பா, எப்படி தான் இந்த நாற்றம். ஐயோ ஏசப்பா, மூணாவது நாள் வந்துச்சு ஏசப்பா, நான் அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா, என்னை நான் நினைவேக போய் ஊழியம் செய்கிறேன் ஏசப்பா, என்னை காப்பாற்றுங்க ஏசப்பா. அப்பா எப்படியோ வந்துட்டேன், நினைவே பழகுது தான் அங்கே தான் போய் நம்ம சுவிசேஷம் பண்ண பொழுது. எங்கே போகிறது, எந்த சைடு?
ஆஹாஹா. அச்சுக்கோ அச்சுக்கோ அச்சுக்கோ, நல்லா அச்சுக்கோ. டேய் அட்றா அவனை, அட்றா, அடி போடுறா. அடிக்கிறவங்க தான் ஜெயிச்சுனாங்க, அடிக்காதவங்களாம் வேஸ்ட்றாங்க. அச்சுக்கோ, முடி பிடிச்சி முடி பிடிச்சி அச்சுக்கோ. டேய் நீ அச்சுக்கடா அச்சுக்கடா. கை வர்றா, கை வர்றா, காலை வர்றா.
ராஜா நிறுத்துங்க, ராஜா நிறுத்துங்க, நிறுத்துங்க ராஜா.
என்ன
ஏசப்பாவுடைய வருகை சமயமாக இருக்கு, எல்லாம் மனம் திரும்புங்க, இல்லை ஏசப்பாங்க எல்லாரும் அழிச்சு போட்டுருவாரு.
அது ஏசப்பா அழிச்சிட்டு வரா.
ஆமாம், நீங்கள் எல்லாம் மனம் திரும்ப, நீ ரொம்ப பாவம் செஞ்சனால ஏசப்பா ரொம்ப கோபமாயிட்டாரு, மனம் திரும்புங்க நீங்கள் எல்லாருமே. இனிமே மக்கள் ஃபுல்லாக மனம் திரும்பி ஜெபம் பண்ணுங்க ஏசப்பா கிட்ட.
இனிமே மக்களே எல்லாரும் கேளுங்க, நான் ராஜா நான் சொல்றதை கேளுங்க. எல்லாரும் ரெண்டு இட்டு சாம்பல்ல உட்காந்து ஏதோ சாப்பிடாதீங்க, ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்காதீங்க.
நம்ம சொல்ல சொல்லிட்டு வந்து பத்துவங்களாம்.
வந்து முழங்கால பட்டு ஜெபம் பண்ணுங்க வாங்க.
அல்லேலூயா. ஏசப்பா ரட்சிங்க ஏசப்பா, எங்களை ரட்சிங்க ஆண்டவரே. ரட்சிங்க ஏசப்பா, எங்களை மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஏசப்பா எங்களை ரட்சிங்க ஏசப்பா. ஏசப்பா எங்களை ரட்சிங்க, மன்னிங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா, எங்களை மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஏசப்பா, ஏசப்பா மன்னிச்சிருங்க ஏசப்பா.
என்னடா ஏசப்பா என்னை அழிக்கிறேன்னு சொன்னால் நீ ஜெபம் பண்ண உட்காந்துக்கிறாங்க. ஏசப்பா இவங்களை அழிச்சு போடுவீங்களா, அழிச்சு போட மாட்டீங்களா ஏசப்பா? என்கிட்ட அழிச்சு போடுறேன்னு சொல்லிட்டு இவனா உபவாசம் வந்து ஜெபம் பண்ணுகிறானுங்க. சீக்கிரம் அழிச்சு போடுங்க ஏசப்பா இவனுங்களை.
ஏசப்பா எங்களை ரட்சிங்க.
ஏசப்பா அப்படியே தூங்கினா
ஏசப்பா மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஏசப்பா மன்னிச்சிருங்க ஆண்டவரே. ஏசப்பா மன்னிச்சிருங்க ஏசப்பா.
எப்போ ஏசப்பா இந்த நயலை நாசம் பண்ண போகிறீங்க? எங்கடா இந்த இடத்துல செடியை காணோம் நயலுக்கு. ஏசப்பா நயலுக்கு வந்து இந்த ஒரு செடி தான் ஏசப்பா, இதையும் அழிச்சு போட்டீங்க ஏசப்பா. அவங்களே சீக்கிரமாக அழிச்சிருங்க ஏசப்பா. அவங்களே ஏசப்பா அழிக்காமல் இருக்கிறீங்க ஒன்றும். சீக்கிரமாக அழிங்க ஏசப்பா. இதை வெறுப்பாக ஏசப்பா. நான் ரொம்ப தூங்கியிருந்தேன் ஏசப்பா. அவங்கள அழிச்சு போட்டால் நான் சீக்கிரமாக போயிடுவேன் ஏசப்பா இந்த இடத்துல இருந்து. யாரு
யோனா, நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரி முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமனுக்காக பரிதபிக்கிறாயே.
ஏசப்பா சொல்லுங்க ஏசப்பா.
வலது புறக்கும் இடது பக்கக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷருக்கு நான் பரிதபியாமல் இருப்பேனோ? ஏன் யோனா உனக்கு இது புரிய மாட்டுது?
ஏசப்பா
ஏன் நீ வளர்க்காத ஆமணக்கு செடி போன உடனே உனக்கு கவலை வருது இல்லையா? 1,20,000 பேர்கள் என்னை பார்த்து இந்த இடத்துல அவர்கள் பாவத்தை மன்னிக்கும்படியா கேட்கும் போது நான் மன்னிக்காமல் இருப்பேனோ? யோனா, சற்று சிந்தித்து பாரு. உன்னை நினிவேக்கு நான் போக சொன்ன போது நீ தர்ஷீசுக்கு நேராய் போகும்போது உனக்கு ஒரு வாய்ப்பு, நீ அடிபணிந்து திரும்பிய போது உனக்கு நான் ஒரு வாய்ப்பை கொடுத்தேன். அது மாத்திரம் இல்ல, கப்பலின் அடித்தட்டில அசதியாய் நீ தூங்கி கொண்டிருக்கும் போது நான் உனக்கு ஒரு வாய்ப்பை தந்தேன். நீ நீ மீன் வயித்துல போய் என்னை ரட்சியும் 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 என்று நீ ஆலயத்துக்கு நேராய் திரும்பும் போதும் நான் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தேன். இந்த வாய்ப்பெல்லாம் கொடுத்த நானு இந்த ஜனங்கள் அசுத்தத்தை விட்டு திரும்பும் போது இவருக்கு நான் வாய்ப்பு கொடுக்காமல் இருப்பேனோ யோனா? நீ ஏன் இப்படி சிந்தித்தாய்? <laughs> யோனா, யோனா, உன்னை பற்றி நீ சுவிசேஷம் சொன்னதை பற்றி சந்தோஷப்படுகிறதா, இல்லை இவர் நாசமாய் போகவில்லை என்று நீ கவலைப்படுகிறதை பார்த்து உன்னை பார்த்து நான் துக்கம் அடைகிறதா என்று தெரியவில்லை யோனா.
மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
இந்த 1,60,000 20,000 பேருக்கு மேற்பட்ட மனுஷனுக்காய் நான் பரிதவிக்கிறேன் யோனா. Thank you so much.